sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, ஜனவரி மாதம் ஏழாம் தேதி அஷ்டமி திதி. ஸோ செவ்வாய்க்கிழமை அஷ்டமி வந்து எப்பொழுதுமே பெண் தெய்வ வழிபாடுகள் ரொம்ப விசேஷம். அதுலேயும் நம்ம கிராம தேவதைகளை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. இந்த வளர்பிறை அஷ்டமியில யார் யார் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் மாற்றமே இல்லைங்க. இன்னைக்கு எந்த கிரகங்களுமே மாறல. கிட்டத்தட்ட மூன்று நாட்களா சந்திரன் ஒரே ராசியில தான் உட்கார்ந்துருக்கிறாரு. ஸோ மேஷராசி அன்பர்களுக்கும் இன்னைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனை வைத்து தான் பலனை சொல்ல வேண்டும். ஒரு அஷ்டமி திதியில பொதுவா இந்த மாதிரி சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல, அதுவும் ராகுவோட இருக்கும் பொழுது நம்ம எந்த விதமான முக்கிய விஷயங்கள்லையும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஸோ இன்னைக்கு மேஷராசி அன்பர்கள் எப்பொழுதும் போல ஆஃபீஸ் போகலாம், வரலாம், இல்லை வீட்டு வேலையை பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட பேசலாம். ஸோ நார்மலாக ஒரு லைஃப் அப்படிங்கிறது இன்னைக்கு எடுக்கலாம். எதையும் பிரத்யேகமாக செய்ய வேண்டாம். அடுத்த வாரம் நமக்கு பொங்கல் வருது. ஸோ பொங்கல் ஷாப்பிங் போவோம், இல்லைன்னா பொங்கலுக்கு சீர் கொடுக்கறதுக்கு தலை பொங்கல் நிறைய பேர் வீட்டில் இருக்கும். தயவு செஞ்சு இன்னைக்கு அது மாதிரி த சீர் கொடுக்குற விஷயங்களோ இல்லை பொங்கலுக்காக வாங்க வேண்டிய விஷயங்களோ இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதி, யாருக்கு போய் நம்ம வழிபாடு செய்யலாம்? இந்த வளர்பிறை அஷ்டமியில செவ்வாய்க்கிழமையில கடன் தொல்லை தீர்றதுக்கு இன்னைக்கு வந்து நீங்க கார்த்தால பைரவரை போய் பார்த்து ஒரு புனுகு சாத்துறதோ இல்லை வந்து அர்ச்சனை பண்றதோ ரொம்ப விசேஷம். ரிஷபராசி அன்பர்கள், இந்த செவ்வாய்க்கிழமை வளர்பிறை அஷ்டமியில ரிஷபராசி நேயர்கள் நரசிம்ம பெருமானுக்கு அகண்ட தீபம் ஏத்துறதோ அல்லது பானகம் நெய்வேத்தியம் பண்றதோ ரொம்ப சிறப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் ரொம்ப அனுகூலமாக இருப்பார்கள். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்கள் இன்னைக்கு வந்து வைரம் வாங்குறது நல்லது. ஸோ ஏதாவது ஒரு ஒன்று நீங்க வாங்கணும், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு பண்ணணும்னா இன்னைக்கு வைரம் வாங்கலாம். இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்கள் ரோகிணி மற்றும் மிருகசீரிஷம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு என்ன விதமான ஒரு மன சஞ்சலமும் இருக்காது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாள். இன்னைக்கு பாக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் சனி இருக்கார் இல்லையா? ஸோ நகை வாங்குறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கெல்லாம் ரொம்பவுமே சிறப்பான நாட்கள். இந்த அஷ்டமி திதியில புனர்பூசம் மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்களுக்கு வந்து நகை வாங்குறது ரொம்ப விசேஷம். ஸோ இன்னைக்கு காலையில எதையாவது ஒன்று ஒரு நீங்க நகை வாங்கிக்கலாம். ஒரு சின்னதா ஒரு மூக்குத்தி வாங்கிக்கிறதோ இல்லை நம்ம பட்ஜெட்டுக்குள்ள என்ன இன்னைக்கு வாங்க முடியறதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய உங்களுக்கு சேரும். அண்ட் அஷ்டமி திதியில செவ்வாய்க்கிழமை வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு வாராகி அம்மனுக்கு மஞ்சள் மாலை சாற்றுவது நல்லது.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். பல நாளாக இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சனி இது ரெண்டுமே உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன தடைகளோ அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பாதிப்புகளையோ கொடுக்கலாம். இந்த கடகராசி அன்பர்கள் இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியில ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே சின்ன சின்ன மன கிளேசங்கள், மனக்குறைகள் அவ்வப்போது வந்து போகலாம். சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ராசி இந்த சிம்மராசி. பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் எதிலும் கவனம் தேவை. செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியில இன்னைக்கு வந்து பைரவரை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் ராகு பகவானுக்கும் தீபம் ஏற்றலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறை. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாகவே அமைகிறார். பல நாளாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகளும் தீரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்தில் சுக்கிரனுடன் இருப்பது குபேர யோகத்தை கொடுக்கும். இந்த செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியில் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு வந்து பிளான் பண்ணலாம். ஸோ வீடு வாங்குறது, விற்கிறது, நகை வாங்குறது, வைரம் வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை தரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. கடன் தொல்லைகள் தீர இந்த செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியில் நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். நரசிம்மருக்கு இன்றைய நாளில் பானகம் நெய்வேத்தியம் செய்வது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில். அதனால துலாம் ராசி அன்பர்கள் இன்று எந்த விதமான கவலையும் இல்லாமல், கடன் தொல்லைகளால் அவதிப்படுபவர்களும் எந்த விதமான பய உணர்வும் இல்லாமல் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய இன்றைய நாளில் நீங்கள் நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன ஆறுதலான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு வந்து நீங்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் கடன் தொல்லைகள் தீரவும் இவர்கள் உதவுவார்கள். தனுசு ராசி அன்பர்கள், பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் பெற்றோர்களினுடைய ஆரோக்கியத்தில் இன்றைய நாளில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியான இன்று விநாயக பெருமானுக்கு சிதறு தேங்காய் உடைத்து விநாயகரை சென்று வழிபாடு செய்ய இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் வாழ்க்கையில் வெற்றியும் கிடைக்கும்.
மகர ராசி நேயர்கள், புதிய வேலைக்கான முயற்சிகளை இன்றைய நாளில் நீங்கள் தொடங்கலாம். உங்களினுடைய ஆன்மீக சிந்தனைகள் மற்றும் வழிபாடு முறைகளை பிறரிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்களிடத்தில் பெரிதளவுக்கு எந்த விதமான விஷயங்களையும் பகிராமல் இருக்கலாம். இன்று மகர ராசி நேயர்கள் மௌனமாக இருப்பது உங்களினுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை கொடுக்கும். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு மருத்துவ செலவுகளை குறைப்பார். அது மட்டுமல்ல, இந்த கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் பலவிதமான முன்னேற்றங்களை கொடுக்கும். நீண்ட நாட்களாக மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெறுபவர்களுக்கும் இன்றைய நாளில் அதற்கான ஒரு குடும்பத்தில் சந்தோஷங்களும் மற்றும் மருத்துவ செலவு குறைவதும் நமக்கு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு பலவிதமான குழப்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அலுவலக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு குழப்பங்கள் தீரலாம். இந்த மீனராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக கணவன் மனைவி இடையே இருந்து வந்த ஒரு மன கஷ்டங்களும் தீரும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். ராகுவும் சந்திரனும் மீனராசியில் சஞ்சாரம் செய்வது இவர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சொத்து விவகாரங்களுக்கும் இன்றைய நாளில் குழப்பங்கள் தீர்ந்து நல்ல பதிலும் வரலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்தலாம்?
ஆ கண்டிப்பா. அதாவது ஜோதிடத்துல வந்து இந்த ஆயுர்வேதமும் அ ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. எப்படி பயன்படுத்தலாம்? ஜோதிடர்கள் வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஆயுர்வேதா டாக்டர்ட்டயோ, இல்ல ஒரு சித்தா டாக்டர்ட்டயோ நம்ம போகும்போது நாடி பிடிச்சு பார்க்குறாங்க. இந்த நாடி பிடிக்கும் பொழுது இந்த வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற இந்த மூன்று நாடிக்குமே மூன்று கிரகங்கள் முக்கிய காரணம் வகிக்கிறது. வாதம் எடுத்துட்டீங்கன்னா சனி பகவான், பித்தம் குரு பகவான், கபம் சந்திர பகவான். இப்ப கையை பிடிச்சு நாடி பார்க்கும் பொழுது இதுல எப்படி வந்து காம்பினேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளுடைய ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பும் கண்டிப்பாக ஒத்துப்போகும். இப்ப மனிதர்களை எடுத்துட்டீங்கன்னா வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றத்துலேயும் வேரியேஷன்ஸ் மாறும். அப்ப நமக்கு வாதம் ஜாஸ்தி இருக்குன்னா சனியின் ஆதிக்கம் நம்ம உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். இதற்கு தகுந்தாற் போல என்ன பச்சிலை மருந்தை கொடுப்பது, எப்படிப்பட்ட கஷாயத்தை இவர்களுக்கு கொடுத்தால் உடல் ஆரோக்கியம் தீரும் அப்படிங்கிறது தான் சித்த வைத்தியர்களும் ஆயுர்வேதத்தில் இருக்கக்கூடிய வைத்தியர்களும் ஜாதகத்தை பார்த்து அந்த நாளில் கணிச்சாங்க. இவர்களுக்கு ஒரு துளசி கஷாயம் கொடுக்கணுமா, அப்போ புதன் ஸ்ட்ராங்காக இருக்கா, துளசி கொடுத்தாங்க. வில்வம் இலைக்கும் வந்து புதன் வந்து அதிபதி. ஸோ இந்த வில்வ வில்வாதி டேப்லெட்ஸோ இல்லை வில்வ வில்வாதி லேகியம் இதெல்லாம் வந்து ஆயுர்வேதத்தில் இருக்குது. இப்போ கபம் ஜாஸ்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கபம் ஜாஸ்தி இருக்கிறதுக்கு நம்ம நிறையா ஆயுர்வேதத்தில் சூரணங்கள் கொடுக்குறாங்க, டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்க, சில இலைகள் எல்லாம் கஷாயம் போட்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குருவின் ஆதிக்கம் இருக்கக்கூடியது, சனியின் ஆதிக்கம் இருக்கக்கூடியது மற்றும் சந்திரனின் ஆதிக்கம் இருக்கக்கூடியது. இது எல்லாமே இப்போ இப்போ உடம்ப வந்து நம்ம குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அஸ்வகந்தா லேகியம்னு ஒன்று உண்டு. இந்த அஸ்வகந்தா அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டானது தான். அப்போ புதனும் கேதுவும் நமக்கு நல்லா இல்லை அப்படிங்கும் பொழுது நரம்பு வீக்னஸ்ஸு, பார்க்கின்சன்ஸ் வர்றது, இல்லை இந்த நர்வஸ் சிஸ்டம் வந்து நமக்கு வீக்காகிறது. இந்த அஸ்வகந்தா லேகியத்தை வந்து புதன் கேது இவ இந்த கிரகம் நமக்கு ஒரு ஆறாம் இடத்தில் சரியில்லை, இல்லை நம்ம கன்னியா லக்னம் நமக்கு புதன் நீச்சமாக இருக்குது, ஏழுல நீச்சமாக இருக்குது, கேதுவோட சேர்ந்துருக்கு, அதில் சனியும் இருக்குன்னா ஆறு குடையவன் ஏழுல இருக்கார். இது நமக்கு சனி கேது புதன் இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு ஆயுர்வேதா காம்பினேஷன்ஸ் வந்து நமக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான். இப்போ கொள்ளு எடுத்துட்டீங்கன்னா கேதுவுக்கு தான் நமக்கு நல்ல ஒரு கேதுவின் அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு இந்த கொள்ளு வந்து நம்ம சாப்பிட்றோம். ஸோ ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும் ஆயுர்வேதத்திற்கும் மருத்துவத்திற்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அன்றாடம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேயே நமக்கு சம்பந்தம் உண்டுதான். ஆயுர்வேதம் மருந்து தெரிஞ்சுக்கிறவங்க jothidam தெரியாமல் இருக்கவே மாட்டாங்க. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.